பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கரூர் அருகே நங்கவரத்தில் எஸ் ஒன்று புதிய காவல் நிலையத்தை கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பெரோஸ் கான் அப்துல்லா குத்து விளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே நங்கவரம் பகுதியில் அதிக அளவு வழிப்பறி, கொலை உள்ளிட்ட குற்ற சம்பவங்கள் நடைபெற்று வருவதாகவும், குற்றவாளிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கவும், பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையில் நங்கவாரத்தை தலைமை இடமாக கொண்டு புதிய காவல் நிலையம் அமைக்க வேண்டும் என தொடர்ந்து இருபது ஆண்டுகளாக பகுதி பொதுமக்கள் காவல்துறையினரும் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்து வந்தனர். இதையடுத்து கடந்த ஆண்டு சட்டசபையில் தமிழக முதல்வர் நூற்று பத்து விதியின் கீழ் நங்கவரத்தை தலைமை இடமாக கொண்டு புதிய காவல் நிலையம் அமைக்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டார். இதை அடுத்து குளித்தலை மற்றும் தோகமலை காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பதிமூன்று தாய் கிராமங்களை உள்ளடக்கிய கிராமங்களுக்கு புதிய காவல் நிலையம் தொடங்க முடிவு செய்தனர். இதையடுத்து இன்று காலை ஒன்பது நாற்பது மணி அளவில் காவல் மாவட்ட கண்காணிப்பாளர் பெரோஸ் கான் அப்துல்லா குத்து விளக்கு ஏற்றி வைத்து நங்கவரம் புதிய காவல் நிலையம் எஸ் ஒன்று திறந்து வைத்தார். இந்த சிறப்பு விழா நிகழ்ச்சியில் குளித்தலை காவல் துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமார், இந்த காவல் நிலையத்தின் ஆய்வாளர் திலகவதி, போக்குவரத்து ஆய்வாளர் அசோகன், குளித்தலை ஆய்வாளர் உதயகுமார் உள்ளிட்ட உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த காவல் நிலையத்தில் ஆய்வாளராக திலகவதி, உதவி ஆய்வாளராக சரவணாகிரி, சிறப்பு உதவி ஆய்வாளராக முருகன், ராஜ்குமார் மற்றும் ஆறு காவலர்கள் என ஒன்பது நபர்கள் கொண்டு நங்கவரம் புதிய காவல் நிலையம் எஸ் ஒன்று செயல்பட உள்ளது.